இன்ட்ரவர்ஷன் அண்ட் எக்ஸ்ட்ரவர்ஷன் அப்படிங்கிற வார்த்தைகளை முத முதல்ல சுவிட்சர்லாண்டை சேர்ந்த கார்ல் குஸ்தவ் யுங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அறிமுகப்படுத்துறாரு. யுங்கோட கருத்துப்படி ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் பர்சன் வெளி உலகத்தோட தீவிர தொடர்புல இருக்காரு. இதுக்கு எதிர்மறையா ஒரு இன்ட்ரோவர்ட் பர்சன் அவரோட மன ஆற்றலை உள்ளுக்குள்ள வச்சிருக்காரு. யுங்கோட நம்பிக்கை பிரகாரம் யாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்ட்ரோவர்ட் பர்சனாகவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ட்ரோவர்ட் பர்சனாகவும் இருக்க முடியாது. பொதுவா நம்ம எல்லாருக்கும் இந்த ரெண்டு பர்சனாலிட்டியோட பண்புகளும் இருக்கும். ஒருவேளை இந்த ரெண்டு பர்சனாலிட்டியோட பண்புகளும் சரிசமமா இருந்தா அவங்கள ஆம்பிவர்ட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல psychologist Hans Eysenck Carl Jung ஐடியாஸ அவரோட கருத்தையும் சேர்க்கிறாரு. அவரோட ஆர்கியூமெண்ட் படி இன்ட்ரோவர்ட்ஸ்க்கும் எக்ஸ்ட்ரோவர்ட்ஸ்க்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசம் அவங்களோட மென்டல் எனர்ஜியை எப்படி கெயின் பண்றாங்க, எப்படி ரீசார்ஜ் பண்றாங்க அப்படிங்கிறது தான். இயற்கையாவே இன்ட்ரோவர்டட் பீப்புளோட பிரெயின் ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமா இருக்கும். அதனால அவங்க வெளி உலகத்தோட தூண்டுதல் கிட்ட இருந்து தங்களை பாதுகாக்க வேண்டிய தேவையை அதிகமா உணர்றாங்க. வெளி உலகத்தோட தூண்டுதல் கிட்ட இருந்து தப்பிக்கிறதால அவங்களோட மென்டல் எனர்ஜியை கெயின் பண்றாங்க. ஆனா எக்ஸ்ட்ரோவர்ட் பீப்புளோட பிரெயின் ஆக்டிவிட்டி கம்மியா தான் இருக்கும். இந்த பற்றாக்குறையை சரி செய்யறதுக்காக அவங்க அவங்கள வெளிப்புற தூண்டுதலுக்கு எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க. இதனாலதான் அவங்களோட மென்டல் எனர்ஜியை கெயின் பண்றாங்க. இந்த வித்தியாசத்தை விளக்குறதுக்கு ரெண்டு கற்பனை குழந்தைங்களை கம்பேர் பண்ணி பார்ப்போம். ஜே ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் பையன். அவன் அவனோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாரும் அவனை சுத்தி இருக்கிறத விரும்புறான். அவன் சென்டர் ஆஃப் அட்டென்ஷனா இருக்கிறத சந்தோஷமா அனுபவிக்கிறான். அவனோட கிளாஸ்மேட்ஸ் கூட எல்லா வகையான விஷயத்தை பத்தியும் பேசுறத விரும்புறான். தெரியாதவங்க கூட ஃபுட்பால் கேம்ஸ் ஆர்கனைஸ் பண்றான். அப்புறம் உடனே மத்தவங்க கூட பிங் பாங் கேம் விளையாடுற அளவுக்கு ஓப்பன் மைண்டடா இருக்கான். இந்த சமுதாய தூண்டுதல்களை தேடி போறதால அவனோட மென்டல் எனர்ஜியை கெயின் பண்றான். அனு ஒரு இன்ட்ரோவர்ட் பொண்ணு. பூங்கால மத்த குழந்தைங்க எல்லாரும் விளையாடுறத தனியா உட்கார்ந்து பார்த்து ரசிப்பா. வீட்டுல அவளே தோட்டத்துல மூலிகை செடிகளை நட்டு வளர்ப்பா. இதுல அவ ஒரு எக்ஸ்பர்ட்டாவும் மாறுறா. இதுதான் அவளோட சீக்ரெட்டும் கூட. சோ அணுவோட எனர்ஜியை ரீசார்ஜ் பண்ண மன நிம்மதியும் அமைதியான நேரமும் தேவைப்படுது. இன்ட்ரோவர்ட்ஸ் எல்லாருமே ஷையா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. அப்படி அவங்க ஷையா ஃபீல் பண்ணா சின்ன பேச்சுவார்த்தைக்கு கூட இடம் கொடுக்காம அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. அனு எப்பவுமே ஷையா ஃபீல் பண்ணது இல்ல. யார் கூடயும் பேசுறதுக்கு பயப்பட்டது இல்ல. அவங்க வயசுல பெரியவங்களா இருந்தா கூட நிறைய பேர் சுத்தி இருந்து அவங்களோட பேச்சுவார்த்தை மேலோட்டமாவும் குழப்பமாவும் இருக்கும்போது அனு ரொம்பவே சோர்ந்து போயிடுவா. அப்போ அவளோட ஸ்ட்ராட்டஜி அங்க இருந்து மறைஞ்சு போய் மௌனத்தின் மூலமா தன்னை ரீசார்ஜ் பண்ணிப்பா. ஆனா ஜே தன்னை சுத்தி நிறைய பேர் இருக்கிறத விரும்புறான். ஒரு கான்வர்சேஷன்ல இருந்து அடுத்ததுக்கு தாவறதுக்கு அவனுக்கு ரொம்ப தூண்டுதலா இருக்கு.
சில நிபுணர்களோட கருத்துப்படி எக்ஸ்ட்ரோவர்ட்ஸும் இன்ட்ரோவர்ட்ஸும் தங்களோட எண்ணங்களை உருவாக்குறதுக்கு மூளையோட வேற வேற பகுதிகளை பயன்படுத்துறாங்க. எக்ஸ்ட்ரோவர்ட்ஸ் ஷார்ட் டேர்ம் மெமரியை பயன்படுத்துறாங்க. அதனால அவங்க சீக்கிரமாவே ஒரு விஷயத்து கூட ஐக்கியமாகறாங்க. அதனாலதான் ஜே ரொம்ப சீக்கிரமாவும் நிறையவும் பேசுறான். தன்னோட மூளை சீக்கிரமா பதில் கொடுக்கறதால ஜே ரொம்ப ஸ்மார்ட்டா தெரியறான். அதனாலதான் அவன் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே பேசிடுறான். அதுக்கப்புறம் தன்னோட மைண்டை மாத்திக்கிறான். ஆனா அனு மாதிரியான ஒரு பொண்ணு தன்னோட லாங் டேர்ம் மெமரியில இருந்து இன்ஃபர்மேஷனை மீட்டு எடுக்கிறதுக்கு தன்னோட மூளை கூட வேலை செய்யறா. அதனாலதான் அவளோட எண்ணங்கள் எல்லாம் ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கு. அதனாலதான் அந்த எண்ணங்களை உருவாக்க ரொம்ப நேரம் எடுத்துக்கிறா. அனு ரொம்ப வேகமா யோசிக்கிறா, அதுக்கப்புறம் பேசுறா. ஒரு சுற்றுலா பயணி ரெண்டு பேர்கிட்டையும் வழி கேட்டா அனு ஒரு சிறந்த பதில சொல்லணும்னு நிறைய நேரம் யோசிக்கிறா. ஆனா அந்த நேரத்துல ஜே டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஆப்ஷன்ஸை கொண்டு வந்துடுறான். குட் டீச்சர்ஸ் அப்புறம் புத்திசாலி பிசினஸ் லீடர்ஸ்க்கு எக்ஸ்ட்ரோவர்ட்ஸ் இன்ட்ரோவர்ட்ஸோட டிஃப்ரெண்ட் நேச்சரை பத்தி நல்லா தெரியும். அது மூலமா அவங்களோட ஸ்ட்ரென்த்தை டெவலப் பண்றாங்க. அதனாலதான் கேள்வி கேட்டு பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் சைலண்டா இருக்க சொல்றாங்க. இதன் மூலமா எக்ஸ்ட்ரோவர்ட்ஸ் தங்களோட எண்ணங்களை முறைப்படுத்தி பேச கத்துக்கிறாங்க. அதே நேரம் இன்ட்ரோவர்ட்ஸ் பப்ளிக் ஸ்பீக்கிங்கை பிராக்டிஸ் பண்றதுக்கு நிறைய நேரமும் கிடைக்கும். பிரெயின் ஸ்டார்மிங்ல ஃபார்மல் ப்ராசஸ் அப்படி இல்லைன்னா டாக்கிங் ஸ்டிக்கை பயன்படுத்துற முறை யூஸ் பண்ணுவாங்க. இது அணுவும் அந்த பிரெயின் ஸ்டார்மிங்ல பங்கெடுக்கிறத உறுதிப்படுத்துது. இந்த ரெண்டு வகையான குணாதிசயங்களும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உதவுறதுக்காகவே குரூப் ப்ராஜெக்ட்ஸை உருவாக்குறாங்க. ஒரு ப்ராஜெக்ட்ல எக்ஸ்ட்ரோவர்ட்ஸும் இன்ட்ரோவர்ட்ஸும் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்றாங்க. ஜே அணுகிட்ட இருந்து எப்படி ஐடியாஸை யோசிக்கிறது, அது மூலமா காம்ப்ளெக்ஸ் தாட்ஸை எப்படி உருவாக்குறதுன்னு கத்துக்கிறான். பதிலுக்கு அணு எப்படி வேகமா ஒரு விஷயத்து கூட அசோசியேட் ஆகுறது, வேகமா யோசிக்கிறது, எப்படி பிளெக்சிபிளா பேசுறது அப்படிங்கிறத கத்துக்கிறான். அடுத்த ப்ராஜெக்ட்லயும் இந்த ரெண்டு பேர் சேர்ந்து ஒர்க் பண்றாங்க. அப்போ ஒருத்தரோட குணம் இன்னொருத்தர்கிட்ட பார்க்க முடியுது. ஒரே மாதிரியான குணங்கள் இருக்கிற குழுவுல ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது இன்ட்ரோவர்ட்ஸ் பேச வேண்டிய தேவையும் எக்ஸ்ட்ரோவர்ட்ஸ் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி யோசிச்சு ஒரு முடிவு எடுக்க வேண்டியது இருக்கு. எஜுகேட்டர் ருடால்ஃப் ஸ்டெய்னர் இந்த மெத்தடை தான் அவரோட வால்டோர்ஃப் ஸ்கூல்ஸ்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆதரவு கொடுத்தாரு. சைக்காலஜிஸ்ட் ஜெரோம் காகன்ஸ் குழந்தைங்களோட குணங்களை ரிசர்ச் பண்ணதுல பிறக்கும் போது இருந்து நிறைய பண்புகள் அடல்ட்ஹுட்லயும் இருக்கு. ஐநூறு குழந்தைங்களை வெவ்வேறு தூண்டுதலுக்கு உட்படுத்துறாரு. அதாவது loud sounds and bad smells இதுல அடங்கும். இந்த சோதனைக்கு இருபது சதவீதம் குழந்தைங்க அழுதாங்க, இல்ல நர்வஸ் ஆனாங்க. நாற்பது சதவீதம் குழந்தைங்க ரிலாக்ஸ்டா இருந்தாங்க. மீதி நாற்பது சதவீதம் குழந்தைங்க இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருந்தாங்க. ரெண்டாவது சோதனை சில வருஷம் கழிச்சு பண்ணதுல மொத சோதனைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா ரியாக்ட் பண்ணாத குழந்தைங்க எக்ஸ்ட்ரோவர்டடா மாறி இருந்தாங்க.
நீங்க எப்படி? நீங்க உங்களை ரொம்ப இன்ட்ரோவர்ட்டடா இல்ல எக்ஸ்ட்ரோவர்ட்டடா நினைக்கிறீங்களா? இல்ல இந்த கிளாசிபிகேஷனே தப்பானது, இப்படி ஒரு விஷயமே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உலகத்துல இருக்கிற மில்லியன் கணக்கான மாணவர்கள் எங்களோட sprouts வீடியோஸ் பார்த்து அவங்களோட லேர்னிங்கை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான டீச்சர்ஸ் அவங்களோட கிளாஸ் ரூம்ல எங்களோட வீடியோஸ் போட்டு காட்டி அது மூலமா ப்ராஜெக்ட்ஸை ஸ்டார்ட் பண்றாங்க. யூடியூப் வாலண்டியர்ஸ் எங்களோட வீடியோவை இருபத்தஞ்சுக்கும் அதிகமான மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. எங்களோட மிஷன் கிளாஸ் ரூம்ல learning பை டூயிங் முறையை உலகம் முழுக்க ஊக்குவிக்கிறது தான். உங்களால ஒரு கான்செப்டை சிறப்பா எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஒரு பேஷனேட் டீச்சர் உங்களால சிறப்பான கண்டென்ட்டை உருவாக்க முடியும். அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு உதவணும்னு நினைச்சா Patreon dot com sprouts visit பண்ணுங்க.